தமிழ்நாட்டை போல இந்தியாவோட வேற எந்த மாநிலத்திலையும் அரசியல் ஊழலை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வல்லுநர் பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரு தவெக மாநாட்டில். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஊழலா?
அரசியல் அரசியல்ல ஊழல் அதிகமா மலிஞ்சிருக்கு, தமிழகத்துல தான் அதிகமா இருக்கு, இந்தியாவுல வேற எந்த மாநிலங்களையும் நான் காணல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது எல்லாருக்கும் தெரிஞ்சதான். அது பீகார்ல இருந்து ஒருத்தர் வந்து நம்ம மாநிலத்தில் அதிகமாக ஊழல் இருக்குன்னு சொல்ல தேவையில்லை. நீ ஊழல் இருக்குன்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன இதுக்கு இங்கே வந்து வேலை செஞ்சு கொடுக்குற? ஏய், உனக்கு தான் என் ஊரில் ஊழல் இருக்குன்னு தெரியுதுல்லடா, அப்போ இங்கே அங்கே எதுக்கு வர? ஊழல் செய்கிற அரசியல் தலைவர்களுக்கு வெல்றதுக்கு எதுக்கு வீகம் வகுக்கிற? நீ தான் கேடுகட்ட ஊழல்வாதி. அப்போ ஊழல் தெரியுதுன்னா அந்த மாநிலம் ஊழல் இருக்கிற மாநிலம்ங்க, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிருக்கணும். நீ நேர்மையாளன், அப்புறம் எதுக்கு இங்கே வர?
அதான் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தவெக தலைமையிலான விஜய் தலைமையிலான அரசு வந்து ஒரு மாற்றத்தை காட்டும், அதை தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்றாரு.
சரி சரி, வரவேற்போம்.
அதே போல கோயம்புத்தூர்ல அமித்ஷா அவர்கள் பேசும்போது தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ரொம்ப அதிகமா இருக்கு, பெண்களுக்கு வந்து எங்கேயுமே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் நிலவுது அப்படின்னு சொல்றாரு. இதை பத்தி நான்
இப்போ ஒரு மாநிலத்துக்கு போகும்போது ஒன்று ஒன்றா பேசிட்டு போகிறது தான். நாட்டில் அவங்க ஆள்ற மாநிலங்களில் எப்படி இருக்குது? மணிப்பூரில் நடந்த கலவரங்களுக்கு யார் பொறுப்பு? அவர் தான் உள்துறை அமைச்சர். ஏதாவது பொறுப்பு எடுத்திருக்காங்களா? அதுக்கு வருந்திருக்காங்களா? பல மாதங்கள் தொடர்ச்சியாக கலவரம் நடந்தது. எத்தனை பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இங்கே அதை ஒரு எட்டு வயது குழந்தை ஆசிஃபாவுடைய வன்புணர்வு கொலைகளுக்கெல்லாம் இவங்க ஏதாவது வருத்தமாவது இவங்ககிட்ட இருந்ததா? இங்கே வரும்போது ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போகிறது, நாங்கள் ரொம்ப நேர்மையானவர்கள், நாங்கள் புனித புனிதமானவர்கள், இங்கே எல்லாம் தப்பாக இருக்குது அப்படின்னு. அதை நாங்கள் சரி பண்ணிக்கிறோன்றேன். இப்போ ஊழல் அதிகமாக இருக்குது, சரி பண்ணிக்கிறோம். இங்கே தப்பு இருக்குது, சரி பண்ணிக்கிறோம். நீங்கள் போய் நீங்கள் ஆள்ற பகுதியில் கொஞ்சம் சரி பண்ணிட்டு வாங்கங்கிறோம். சும்மா வர்றவங்களாம் வர்றவங்களாம் சும்மா எதையாவது இங்கே ஊழல் இருக்குது, இங்கே பாலியல் கொடுமை இருக்குதுன்னு எதையாவது பேசிட்டு கூடாது.
இப்ப சட்டம் ஒழுங்கு சீர்கேடு வந்து தமிழகத்துல கரெக்டா இருக்கு அப்படின்னு நாத்தக்கா இருக்கு.
அது இருக்கு இல்லை, அது சும்மா வர்றவங்க போகிறவங்களாம் இங்கே வந்து சட்டம் ஒழுங்கு, அதே உங்களுக்கு தெரியுமா தெரியாதா சட்டம் ஒழுங்கு கெட்டிருக்குன்னு? தம்பி நீங்கள் சொல்லுங்கள், தெரியுமா தெரியாதா? இங்கே ஊழல் அதிகமாக இருக்குன்னு தெரியுமா தெரியாதா? அங்கேருந்து ஒருத்தர் வந்து சொன்னாதான் உங்களுக்கு தெரியுமா? தெரியுதுல்ல, அது சரி பண்ணுவோம். அது ஒரு நேர்மையாளர்கள் சொல்லணும் தம்பி. ஊழல் அதிகமாக இருக்குது, இங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிறத நேர்மையாளர்கள் சொல்லணும். நீங்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது, ஐயா மோடி குஜராத்தின் முதல்வராக இருக்கும்போது உங்கள் மாநிலத்தில் நடந்த கலவரத்தை ஒரு தடவை யோசிச்சு பாருங்க.
வேற
தொடர்ந்து மா தொடர்ந்து மாவட்டத்துல பாலாற்று படுகை துவக்கமா இருக்குது. மணல் கொள்ளை தடுக்க முடியாத அளவுல நடந்துட்டே இருக்கு. நம்ம கட்சி தொண்டர்களும் கடுமையா போராடி பார்த்துட்டாங்க, தடுக்கவே முடியலையே. தொடர்ந்து நடைபெறுது. அரசுக்கு பல கோடி ரூபாய் இழப்பு தொடர்ந்து ஏற்பட்டு நடந்துட்டே இருக்கு. அது குறித்து நீங்க என்ன சொல்றீங்க?
இந்த மாவட்டத்தில்
இப்ப இருங்க, நான் நான் நீங்க கேட்டீங்கல்ல,
இந்த மாவட்டத்துல குறிப்பா பாலாற்று படுகை
இல்லை, நான் சொல்லிடுறேன். நம்ம மாவட்டத்தில் கட்சி தொண்டர்கள் போராட்டம் பண்ணி அனுமதி கொடுக்காம சாலை மறியல் பண்ணி போ வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க.
வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு இளைஞர் வந்து இந்த மணல் தொடர்பு சண்டை சண்டை ஏற்பட்டு கொல்லப்பட்டிருக்காரு கடந்த மாதம்.
இப்போ உங்ககிட்ட நான் கேட்கறது, அரிய பெரும் வளமாக இருக்கிற நம்முடைய மணலை அள்ளி கொண்டு போறார்கள்னு வருத்தப்படுறீங்களா? அதனால அரசுக்கு வருவாய் இழக்குதுன்னு வருத்தப்படுறீங்களா? இதுதான் இப்போ உலகத்தில் இந்த கொடுமை எங்கேயுமே நடக்காது. ஆற்று மணல், மலையை மணலாக பார்த்து அதை கல்குவாரியாக்கி கற்களை வெட்டி, நீங்கள் இந்த கிருஷ்ணகிரி தருமபுரி இந்த பகுதியில் உங்களுக்கு தெரியும், அந்த லாரி உரிமையாளர் சங்க தலைவர் யுவராஜ் சொல்றார், ஒரு லட்சம் டன் ஒரு நாளைக்கு அப்படின்னா ஆண்டுக்கு எவ்வளவு போகும்னு பார்த்துக்கோங்க. இன்னும் ஒரு பத்தாண்டுகளில் மலைன்னு ஒன்றும் இல்லாமல் போயிடும். மழை இல்லைன்னா நிலம் பாலைவனமாயிரும். ஒரு பேராபத்தை இவர்கள் நமக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்கன்னு தெரியாமலே நம்ம வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். இன்னைக்கு நேற்று இல்லை மணல் கொள்ளை, இன்னைக்கு நேற்று இல்லை, நீண்ட காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதை இவர்கள் தடுக்க மாட்டார்கள். எல்லா அதிகாரத்துக்கு தெரிஞ்சுதான் இவர்கள் இந்த தவறை செய்கிறாங்க. இல்லைன்னா தடுக்க போராடுற எங்கள் பிள்ளைகளுக்கு அனுமதி மறுக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது? ஏன் வருது? அரசு நினைச்சா அரை நொடியில் இதெல்லாம் தடுக்க முடியாதா சொல்லுங்க? தெரியாம அங்க கள்ளச்சாராயம் காய்ச்சி சாகுறான், தெரியாம இங்க எல்லாமே நடந்துருதா சொல்லுங்க? எல்லாமே தெரியுது, தெரியாம அதிகாரத்துக்கு தெரியாம நாடெங்கிலும் போதைப் பொருள்கள் விற்கப்படுது. பள்ளிக்கூட வாசல்ல, வழிபாட்டு தலங்கள்ல, கல்லூரி வளாகங்கள்ல, கல்லூரி வாசல்கள்ல போதைப் பொருள் விற்கப்படுதெல்லாம் அரசுக்கு தெரியாதா?
தொடர்ந்து வாணியம்பாடியில மற்றும் ஜோலார்பேட்டை பகுதியில் இருபது கிலோ இருபத்தஞ்சு கிலோ அப்படின்றது பெரிய அளவிலான கஞ்சா வந்து தொடர்ந்து பிடிபட்டு வருது தொடர்ந்து பிடிபட்டு வருது. தொடர்ந்து வெளி மாநிலத்திலிருந்தவங்க தான் கடத்தி வராங்க. அதே போல குட்கா பொருட்களும் டன் கணக்கில் பிடிக்கப்பட்டு வருது. அதுவும் இதே பகுதியில் தான் பிடிக்கப்பட்டு வருது.
அதான் நீங்க அங்கிருந்து பேசுறீங்க, நான் அதை இங்கிருந்து பேசுறேன். நம்ம ரெண்டு பேராலும் இதை தான் செய்ய முடியுது. தடுக்கணும்னா வேற ஒரு அதிகாரம், மக்களுக்கான அதிகாரம் கட்டமைக்கப்படணும். அதுக்காக தான் நாங்கள் பாடுபடுறோம். நீங்கள்லாம் எங்களுக்கு துணையா இருங்க.
இல்ல தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக இது குறித்து விழிப்புணர்வு போராட்டங்கள் இல்லை விழிப்புணர்வு முன்னெடுப்புகள் இந்த மாவட்டத்தில் செய்ய
செய்கிறோம். ஒரு சிக்கல்னா அது குறித்தே பேசிகிட்டு இருக்கலாம். இப்போ திடீர்னு வேற பிரச்சனை வருது. இப்போ நிதியை தரமாட்டேன்னு மத்திய அரசு சொல்லுது, இந்திய ஒன்றிய அரசுனா அதுக்கு போராட வேண்டியிருக்கு. இப்போ தொகுதி சீரமைப்புன்னா நமக்கு இருக்கிற தொகுதி குறைப்பு ஆய் குறைப்பு நடக்குமோன்னு ஒரு அச்சம் இருக்கிறதுனால அதை எதுக்க வேண்டியது இருக்குது. இப்போ எல்லாமே பிரச்சனையா இருக்குல்ல. திடீர்னு மும்மொழி படின்னு எம்மொழியே படிக்க வாய்ப்பு இல்லை, இது இன்னொரு மொழி எதுக்குடான்னா அது ஒரு பிரச்சனையா இருக்கு. ஒரு பிரச்சனையில் விட்டால் தானே நீங்கள் அதை போராடுவீங்க.
அப்போ ஒவ்வொன்றும் பிரச்சனைனா முதல்வரே சொல்றாரு பாருங்க, ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கோம்னா அப்போ ஒரு லட்சம் பிரச்சனைகள் நமக்கு இருக்குது. அப்போ அது இது ஒரு வாரத்துக்கு ஒரு பஞ்சாயத்தாக இருக்குது. காலையில் எந்திரிக்கும் போது இன்னைக்கு என்னடா பிரச்சனைன்னு கேட்டு எந்திரிக்க வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. அப்போ
சரி, இப்ப நாம் தமிழர் கட்சியில வந்து பாத்தீங்கன்னா இளம்பெண்கள் பாசறையில் இருந்த காளியம்மாள் ஆகட்டும், அதே போல இந்த ஒருங்கிணைப்பாளராக இருந்த தைரிச பாண்டியன் ஆகட்டும், இந்த மாதிரி முக்கிய நிர்வாகிகள்லாம் விலகி கொண்டே போறாங்க. இதை பத்தின என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் என்னமோ புது பொறுப்பு அறிவிக்கிறீங்க, இளம்பெண்கள் பாசுறேன்னு.
சாரி, மகளிர் பாசறை, மகளிர் பாசறை.
அதெல்லாம் கட்சியில் இருக்கிறவர்களை பற்றி தான் பேச்சு. இப்போ இருக்கிறவர்களை பேசுங்க, சென்றவர்களை விடுங்க, வாழ்த்துவோம், வா நல்லா இருக்கட்டும். வேற ஏதாவது சொல்லுங்க. அது ஒரு செய்தி இல்லை. இவ்வளோ நேரம் நீங்கள் நாட்டுக்கும் மக்களுக்குமான செய்தியை கேள்வி எழுப்புனீங்க. இது எங்கள் கட்சிக்கான செய்தி, அது நாட்டுக்கும் மக்களுக்கும் செய்தியும் இல்லை, பிரச்சனையும் இல்லை. வேற
தொடர்ந்து ஆம்பூர் பாலாற்றங்கரையில் வந்து தோல் கழிவுநீர் போகுது. அதுக்கு உண்டான முன்னெடுப்பு நீங்கள் என்ன?
ஆ அது பிரச்சனை. இப்போ நீங்கள் இது ரொம்ப நாளாக இருக்குது. இப்போ நாங்கள் இந்த பிரச்சனைக்கு போராடணும், உங்களுக்கு தெரியும். என் தம்பி இந்த பாருங்க, இந்த தம்பி சல்மான், ஆமாம் அதில் தெரியும், அவங்களுக்கு தெரியும்ல, தொடர்ச்சியாக போராடி வரோம். இப்போ என்னென்னா நமக்கு சாயக்கழிவு, தோல் கழிவு, ஆலைக்கழிவு எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம ஆற ஒரு கழிவு கழிவு நீர் வாய்க்காலா இல்லை இல்லை சரி கழிவு நீர் வாய்க்காலா ஆக்குறது ஆக்குறது இல்லை. இப்போ ஆறுங்கிறது நாம் உருவாக்குனது இல்லை, ஒரு இயற்கையின் அரும்பெரும் கொடை அது. அது அருவி தான் உருவாக்குச்சு. அந்த இயற்கையின் பெருங்கொடையை நம்ம ஒரு கழிவு நீர் காவாயாக மாற்றிட்டோம்னா வருங்காலத்தில் என்ன செய்யறது, அந்த ஆறை எப்படி புதுப்பிக்கிறது, உயிர்ப்பிக்குங்கிறது பெரிய சிக்கல் இருக்குது. இப்போ ஏற்கனவே நொய்யல் ஆறுன்னு ஒன்று இதே மாதிரி கழிவு நீரால் செத்து போச்சு. தாமிரபரணி ஏறக்குறைய மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ பல இடங்கள்ல வருது. இப்போ இந்த தோல் கழிவுகள் எல்லாம் அங்கே அங்கே போய் தேங்கும்போது அது நிலத்தடி நீர்லேயும் போய் கலந்து மொத்தமாகவே நீர் நஞ்சாகி போயிடும். அதுதான் இங்கே இருக்கிற சிக்கல். நீரின் தன்மை இருக்குல்ல, நிறம் இருக்குல்ல, அதுவே மாறிடும். நீங்கள் எடுத்து குடிச்சு பா எடுத்து பாருங்க, தெரியும். அப்போ இது ஒரு பேராபத்தானது. அதை சுத்திகரித்து அதை சரி பண்ணணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, அதுக்கான எந்த முயற்சி எடுக்கல, அரசு அதை கண்டுகொள்கிற மாதிரி இல்லை. அதனால் எல்லாத்தையும் கொண்டு போய் ஆற்றுல கொட்டிட்டு ஏரியில் கொட்டிட்டு அவங்க பாட்டு போயிட்டு இருக்காங்க.
சுத்திகரிப்பு மையம் பல கோடி ரூபாய் செலவுல கொடுக்கப்பட்டிருக்கு. பொது தோல் கழிவு சுத்திகரிப்பு மையம் அமைக்கப்பட்டிருக்கு வாணியம்பாடி.
அது முறையாக இயங்குதாங்கிறதான பிரச்சனை. அமைக்கப்பட்டிருக்கு, அது இயங்குதாங்கிறதான பிரச்சனை. நீங்கள் மதுக்கடையை திறந்து வச்சுட்டு தயவு செய்து போதையின் பாதையில் போகாதீர்கள், உங்க அப்பா சொல்லுக்கு கேட்கிறேங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா கஷ்டம்.
சரி, இப்ப அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்திருக்கோம் சார், இப்ப பங்கேற்க போறோமா இல்லை?
உங்களுக்கு தேவைன்னா கூப்பிடுவீங்க, நாங்கள் வரணும். இத்தனை இத்தனை ஆண்டுகளாக நடந்த கூட்டங்களுக்கு ஏன் கூப்பிடல? அதே கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் தனியாக போராடுவோம். இவர்களை நம்ப முடியாது. இவருக்கு பருவகால வியாபாரம் மாதிரி எலெக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இப்போ தான் இந்த மும்மொழி கொள்கை வருதா? இப்போ தான் சொல்லுங்கள், இப்போ தான் வருதா? இப்போ தான் இந்தியை திணிக்கிறாங்களா? இந்தி தி இந்தி திணிப்பிற்கு இந்தி திணிப்பு போராட்டத்திற்கும் திமுகவுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? யாராவது இங்கே வரலாற்றை இருக்க சொல்லுங்க. இந்தியை எதிர்த்து போராடினது யாரு? மாணவர்கள் தன்னெழுச்சியா போராடினாங்க. ஒரே ஒரு மகன் தான் இந்த தீக்குளிச்சு செத்தார், திமுகவை சார்ந்தவர், கீழப்பழுவூர் சின்னசாமின்னு நம்ம தாத்தா. ஒரு ஒருத்தர் தான். அதுவும் பேரறிஞர் அண்ணா இந்த மொழி இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் இருந்து நழுவி கொண்டார், விலகிச் செல்கிறார் என்ற வருத்தத்தில் அவர் தீக்குளிச்சார். மற்றதெல்லாம் தமிழ் தமிழர்கள் தமிழ் மீது இருந்த பற்றின் காரணமாக தன் தாய்மொழி அழிந்து விடுமோன்னு தன்னெழுச்சியா போராடி தடுத்தது அது. இவங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லையே. இன்னைக்கு தேர்தல் வர்றதுனால இதை பேசுறாங்க. என்னமோ இப்பதான் மும்மொழி கொள்கையை கொண்டு வருதா? காங்கிரசின் கொள்கையும் அதுதான். தொடக்கத்திலிருந்து இந்த புதிய கல்விக் கொள்கையில அது இருக்குது. புதிய கல்விக் கொள்கையை முழுமையா தமிழ்நாடு ஏற்குது, எதிர்க்கிற மாதிரி நடிக்குது. பட் நான் திரும்ப திரும்ப கேட்கறல, ஜவஹர் நேசன் ஒரு ஐயா இருக்காங்கல்ல, ஒரு பெரிய ஆளுமை. அவங்க இந்த கல்வி திட்ட வகுப்பு குழுவில் இருந்தாங்க. அதுல அவங்க எதுக்கு வெளியேறினாங்க? வெளியேறும்போது அவர் கொடுத்த பேட்டி என்ன? புதிய கல்விக் கொள்கையை இந்த அரசு அப்படியே ஏற்குது, அப்ப இங்க நமக்கு வேலை இல்லைன்னா வெளியேறிட்டேன்றாரு. அதுக்கு என்ன பதில் வச்சிருக்கிறீங்க? இப்ப இல்லந்தேடி கல்வி எந்த இடத்துல இருக்கு? இந்த புதிய கல்விக் கொள்கை தானே அது இருக்குது. அதை நீங்க செயல்படுத்தினீங்கல்ல, அப்புறம் என்ன வெவ்வேறு பேர்ல அதை செயல்படுத்திட்டீங்க. அப்ப அது இவர்கள் இந்தியை எதிர்ப்பார்கள், எங்கள் தாய்மொழியை மீட்பார்கள், காப்பார்கள்ங்கிற நம்பிக்கை தம்பி இருந்திருந்தால் நாங்க எந்த வேலையை செய்யறோம்? அதனால இந்த நாடகத்தை ரொம்ப நாள் பார்த்து போர் அடிச்சிட்டதுனால தான் நாங்கள் இது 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 வேணாம்டான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வேற
சார், தமிழகத்தின் புதிய நம்பிக்கை என்ன விஜய் தான் பிரசாந்த் சார் சொல்லிக்கிறாரு. அதுக்காக உங்க கருத்து?
பிரசாந்த் கிஷோரா சொல்லியிருக்காரு,
தமிழகத்தின் புதிய நம்பிக்கை விஜய்னு சொல்லியிருக்காரு.
இருக்கலாம். அதை பீகார்காரன் வந்து தான் சொல்லணுமா? நீங்க சொல்றீங்களா? நீங்க தமிழ்நாட்டில் இருக்கீங்களா?
மக்கள் சொல்லணும்,
நீங்க தமிழரா? தமிழ்நாட்டு குடிமகன் தானே? சொல்லுங்க, நீங்க என்ன சொல்லுங்க?
மக்கள் தான் சொல்லணும், மக்கள் தான்.
ஆ மக்கள் தான் சொல்லணும். அப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து சொன்னா அங்கிருந்து வந்து ஒரு ஒரு சம்பளத்தை வாங்கிட்டு வேலை செய்யும்போது இதை கூட சொல்லேன்னா அந்த சம்பளத்துக்கு வேலை செய்யணும்ல, கொடு கொடுத்த காசுக்கு கோவணுமா இல்லையா? அப்போ விடுங்க, வேற ஏதாவது பேசுவோம்.
இப்ப தாவேக்காவில் வந்து பாத்தீங்கன்னா கொள்கை தலைவர்களா நிறைய பேர் எடுத்துருக்காங்க. அதுல பெரியாருடைய கொள்கையில நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? பெரியாரை இப்ப எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, கொள்கைகளை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாம் தமிழர் கட்சி
பெரியாருக்கு என்ன கொள்கை இருக்குது? பெரியார் எங்க எனக்கு பெரியார் எங்களுக்கு நேர் எதிரான கருத்தியல் கொண்டவர். அதனால நாங்கள் எதிர்க்கிறோம். அது ஒன்று இரண்டு இல்லை, எனக்கு முன்னாடி நிறைய பேர் எதிர்த்திருக்காங்க, நிறைய பேர் எதிர்த்திருக்காங்க. முத முதல்ல பேரறிஞர் அண்ணா எதிர்க்கிறாரு, எதிர்த்து தான் திமுக வருது. அதுக்கப்புறம் ஐயா கருணாநிதி அவர்கள் கடுமையாக எதிர்த்திருக்கிறாரு. இவங்க சும்மா சொல்றாங்க பெரியாரை நாங்கள் இழிவா பேசுறோன்ட்டு. பெரியாரை பெரியார் பேசுனதை எடுத்து பேசுறோம். நாங்கள் எழுப்புற கேள்விக்கு நீங்க ஒரு விளக்கம் சொல்லணும். இல்லை இதுக்காக சொல்லப்படல. தொல்காப்பியரை நீங்க ஆரிய கைக்கூலின்னு சொல்றதை ஏற்கிறீங்களா? திருவள்ளுவனை பார்ப்பன அடிமைன்னு சொல்றதை ஏற்கிறீங்களா? இந்த சிலப்பதிகாரத்தை விபச்சாரி கதைன்னு சொல்றதை ஏற்கிறீங்களா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம்னு சொல்ற பாரதி சொல்றதை கேட்கிறீங்களா? இல்லை ஒரு இந்த தாசி கதைன்னு சொல்றதை கேட்கிறீங்களா? எதை ஏற்கிறீங்க? சரி, வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு பாரதி சொல்றதை கேட்கிறீங்களா? அல்லது அந்த பார்ப்பன அடிமை திருவள்ளுவன், திருக்குறள் ஒரு மலம், இதுல எதை கேட்குறீங்க, எதை ஏற்கிறீங்க, எதிர்க்கிறீங்க? கேட்டால் ஒன்று ஒன்றுக்கும் எனக்கு தெரியல, ஏ நான் ஒரு எதுவுமே தெரியாத ஒருத்தன், எனக்கு விளக்கம் சொல்லி புரிய தானே வைக்கணும். புரியுதா? அந்த கொள்கை ஆகச் சிறந்ததாக கூட இருக்கலாம், நீங்கள் வச்சுக்கிறீங்க, எங்களுக்கு தேவையில்லை. விளங்கிச்சா? எங்களுக்கு பல ஆயிரம் பெரியார் இருக்காங்க. சொந்த பெரியார் எனக்கு ஆயிரக்கணக்கில் இருக்கும்போது எங்கிருந்தோ வந்த பெரியார் எனக்கு தேவையில்லை. அதை நீங்களே வச்சு போற்றி துதிபாடி கொண்டாடி பூஜை செய்து வழிபட்டு வணங்கிக்கிறீங்க, எங்களுக்கு தேவையில்லை. வேற ஏதாவது இருக்கா?
அந்த ஆலாங்காயம் ஒன்றியன்னு ஒரு இடம் இருக்கு, நக்னாமலைன்னு சொல்லி ஒரு கிராமம்.
சுதந்திரம் அடைந்து இது வரைக்கும் சாலையே கிடையாது. மேல யாராவது இறந்துட்டாலோ இல்லை இது பண்ணிட்டாலோ வந்து பாத்தீங்கன்னா டோலி கட்டி தான் தூக்கிட்டு போயிருக்காங்க. ரீசெண்டாக ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு நடந்தது.
ஹாஸ்பிட்டலுக்கு கூட ஒரு அடிப்படை வசதி கூட அந்த கிராம மக்களுக்கு.
எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறேன். நம்பர் ஒன் முதல்வர் என்று என்னை எல்லோரும் சொல்கிறார்கள். அவர்கிட்ட ஐயாட்ட தான் நீங்கள் கேட்கணும். ஐயாட்ட இல்லை, நம்ம அப்பாட்ட தான் நீங்கள் கேட்டு, என்னப்பா இப்படி இப்படி இருக்கப்பா, விடுதலை பெற்ற இத்தனை ஆண்டுகளில் பயன் நடந்து போக பாதை கூட இல்லையப்பான்னு நீங்கள் தான் கேட்கணும். இந்த நேரத்தில் எல்லா கேள்வியும் சிக்கனா சீமான்னு வச்சு என்கிட்ட கேட்டுக்க புரியுதா? புரியுதா? ஒன்று நீங்கள் நீங்கள் பாருங்க, எல்லா கோபமும் உங்களுக்கு சரியா இருக்குது. தேர்தல் அப்போ எங்கே போகுது? யார் தண்ணி ஊற்றி அணைச்சி விட்டுறாங்களா? இல்லை என்ன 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 நடக்குதுன்னே புரியல. மறுபடியும் மறுபடியும் அந்த அந்த இந்த கொடுமைகளெல்லாம் செய்தது யாரோ அவங்களுக்கே அதிகாரத்தை கொடுத்துட்டு மறுபடியும் மனுவை கொடுத்து தூக்கிட்டு தெரு தெருவா அலைய வேண்டியது. என்ன இது கொடுமை? ஏதாவது ஒன்று செய்வோம். ஆ, அதுக்கு எங்களை போய் வேலை செய்ய விடுங்க, எங்களுக்கெல்லாம் ஆதரவாக இருங்க. நன்றி, வணக்கம்.
இல்லை, இது ரொம்ப நாளா இருக்குதானே. ரொம்ப நாளா நமக்கு முன்னாடி இருந்த தலைவர்களே இதை சொன்னதுதான். அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாதுங்கிறது. இங்க வந்து நான் நாங்க நான் எப்படி பார்ப்பேன்னா, கொள்கை முரண், கருத்து முரண், அரசியல் நிலைப்பாடு வேற, மனித உறவு மனித வெறுப்பு வேற. நீங்க பிஜேபியில் இருக்கலாம், இல்லை காங்கிரஸ்ல இருக்கலாம், அல்ல திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம். ஆனால் இந்த உறவு அப்படிங்கிறதுல அது இல்லாத போயிடாதுல்ல. அதனால அதை போய் பார்த்துக்கணும். இங்க எப்படின்னா அரசியலுக்காக மனித வெறுப்பை வளர்த்து கொள்வது தான் இங்கே அநாகரிகமா இருக்கு. அது நம்ம மாநிலத்துல தான் ரொம்ப அதிகமா இருக்குது. வெவ்வேறு கொள்கை நிலைப்பாட்டில் இருந்தாலும் கூட, வெவ்வேறு அரசியல் கட்சிகள் இருந்தாலும் கூட, அந்த உறவை பேணுகிற நாகரிகம் கேரளா, மேற்கு வங்கம், வட மாநிலங்கள்லாம் இருக்கு. நம்மகிட்ட அது இல்லை. அதனால இது இந்த நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லைங்கிறதுலாம் இந்த தேவைக்கேற்ப கூட்டணி வைக்கிறாங்கல்ல, அவங்க சொல்ற கூற்று இது. அவங்க சொன்னது அவங்க சொல்றது. அதனால அதை நான்
ஆனா என்ன இப்பதான் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, யார் கூட ஒன்றும் நண்பராக ஆகல, ஒன்றும் எதிரியாக பிளான் பண்ணி பேசல. அப்படி இருக்கும்போது நண்பர் இல்லை எதிரி இல்லைன்றது எதை எதை நினைச்சு அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு?
அவர் எதிரியா நினைச்ச ஆளுங்களுக்கு அவர் வந்து அழைப்பு விடுக்கிற மாதிரி இருக்கு.
அதனாலதான் அந்த கேள்வி.
அதனால
நீங்க எதையோ ஒரு பதில வச்சுக்கிட்டு என்கிட்ட எதிர்பார்த்தீங்கன்னா எப்படி நான் நான் என்ன நான் என்ன சொல்றது?
ஆனா அது அதே போல இப்ப அமித்ஷா
அமித்ஷா பேசுறப்ப தொகுதி மறுசீரமைப்பு செய்யறதுனால எந்த தொகுதியும் குறைய போறதில்ல, நாடாளுமன்ற தொகுதியும் குறைய போறதில்ல, கூடுதலா வளர்ச்சி தான் கிடைக்கும் போதுன்னு இன்னைக்கு கோவையில பேசியிருக்காரு.
சார், விகிதாச்சார அடிப்படையில தான் வந்து தொகுதி மறுசீரமைப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு, எந்த தொகுதி வந்து குறைக்க போறதுன்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, நாங்க அப்படி பார்த்தா விகிதாச்சார அடிப்படையில் வெற்றியை கேட்கிறோம். இப்போ இப்ப நான் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்கு வாங்கியிருக்கேன். இப்போ குறைஞ்சது எனக்கு நாலு தொகுதி வெற்றி தரணும்ல. வாக்கு விகிதாச்சார அடிப்படையில் அப்படி பிரிங்க. நீங்க மக்கள் தொகை அடிப்படையில் பிரிக்கிற போது எங்களுக்கான அந்த தொகுதி விகிதம் வந்து குறைய வாய்ப்பு இருக்கு. இருக்கிறதுல இதை சீரமைக்கிறதுனால என்ன மாறுதல் வரும்னு தேர்தல் தேர்தல் முறையில நிறைய சீர்திருத்தங்கள் தேவைப்படுது. நான் கேட்கறது ஆறு தொகுதிக்கு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பாராளுமன்றம் என்பதை மாற்றி மூன்று தொகுதிக்கு ஒரு சட்டமன்றம் என்ற முறையை கொண்டு வரணும்னு நான் சொல்றேன். அதுதான் நீங்க வந்து நிறைய பேருக்கு பிரதிநிதித்துவம் வரும். இப்ப நான் மீனவர்னா எனக்காக நீங்க பேசுவதை விட நானே பேசுவேன். நான் வேளாண் குடிமகன்னா எனக்காக நான் நீங்க பேசுவதை விட நானே பேசுவேன். அப்ப அதுதான் இங்க சரியான ஒரு மாறுதலை, வளர்ச்சியை, ஒரு மாற்றத்தை உருவாக்குமே ஒழிய இருக்கிறதுல போய் சீரமைக்கிறேன் சீரமைக்கிறேங்கிறது சரியா இல்லை. அது
இப்ப தமிழக அரசு
அதுலயும் கூடுதல் தொகுதி
எப்படி தேர் தம்பி, எல்லாருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம்ங்கிறதா வளர்ச்சியை நோக்கி போமே ஒழிய, நீங்க தேர்ந்து தொகுதி இப்படி பார்த்து அப்படி மாத்துறதெல்லாம் வளர்ச்சி வரும்.
கொஞ்சம் கையெடுப்பா கையெடுப்பா
இதெல்லாம் ஏதாவது நம்பக்கூடியதா இருக்குதா? இதனால என்ன வளர்ச்சி வரும் சொல்லுங்க.
ஏன்னா அவரு
இதனால வளர்ச்சி வரும்னா நீ வந்த போய் செஞ்சிருக்கலாம்ல நீங்க. இதுல என்ன வளர்ச்சி வரும்? ஒரே நாடு ஒரே தேர்தல என்ன மாறுதல் வரும்? என்ன வளர்ச்சி வரும்? என்ன மாதிரி பணம் மிச்சமாக? அதை விளக்கி சொல்லுங்க. இப்படி இப்படி மிச்சமாக அப்படி ஏதாவது இருக்குதா தம்பி? இதெல்லாம் சும்மா வேலை இல்லாத வேலை தம்பி. அப்படி மாத்தி மாத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இப்ப நம்ம அதை குறித்து பேசுறதுக்கான சூழலை தள்ளுறது, இருக்கிற குறைகளை கவனிக்க விடாம வேற பக்கம் மக்களை திசை திருப்பி விடுறது, இதை ஒரு பிரச்சனையா கொண்டு வந்து நிறுத்துறது, இதுக்கு தான் பயன்படும். வேற எதுக்கு பயன்படும்?
அதே அமித்ஷா இன்னொன்னு சொல்லியிருக்காரு சார். இப்ப நீங்க திசை திருப்புன்ற வார்த்தை சொன்னதுனால திமுக வந்து மக்களுக்கான வளர்ச்சி தடுக்கிறதுக்காக தான் இந்தி திணிப்பு, மும்மொழி கொள்கை அப்படின்னு டைவர்ட் பண்றாங்க.
சரி, திமுக இங்க வளர்ச்சியை தடுக்குது நான் ஏற்கிறேன். நீங்க என்ன வளர்ச்சியை கண்டீங்க? பத்தாண்டுகள் முழுமையா நிறைவுற்று பதினாறாவது ஆண்டுல கால் எடுத்து வச்சு நீங்க போற நீங்க இப்போ என்ன என்ன வளர்ச்சியை கண்டீங்க? பசி இல்லாத பாரதம் அப்படின்னு திட்டம் இருக்கா சொல்லுங்க? கிளீன் இந்தியா கொண்டு வந்தீங்க, கிரீன் இந்தியா இருக்கா? புவி வெப்பமாகுதுன்னு தெரியுது, குளோபல் வார்மிங்கிறீங்க, எல்லாம் தெரியுது, பருவநிலை மாறுதுங்கிறீங்க. அது காரணம் என்ன? மாறிச்சா நம்ம மாத்தணுமா? புவி வெப்பமாகதான் ஆக்கணுமா? அது காரணம் என்ன? அதை நிவர்த்தி செய்ய, அதை களைய ஏதாவது திட்டம் இருக்கா சொல்லுங்க? ஏதாவது இருக்கா? ஏதாவது இருக்கா? பசியோடு பல பல கோடிக்கணக்கான குழந்தைகள் உறங்க போறாங்க. அது அது அந்த பசி இல்லாத ஒரு பசியோடு என் குல தேசத்தின் குழந்தைகள் உறங்க செல்ல மாட்டார்கள் அப்படின்னு அதுக்கு ஏதாவது திட்டம் இருக்கா? எல்லாருக்கும் கல்வியை கொடுத்துட்டீங்களா? சரியான சமமான கல்வி வந்து சேர்ந்துருச்சா? நீங்க வேற நாட்டின் பிரதமர் ஐயா மோடி வரும்போது அவர் சொன்ன வாக்குறுதி ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புன்னாங்க. கொடுத்து முடிச்சிட்டீங்களா? முடிக்கப்பட்டுருச்சா? அப்புறம் எது ஒன்று சரியா இருக்கு? நீங்க வளர்ச்சின்னு வளர்ச்சி வளர்ச்சின்னு பேசுங்க. நீங்க ஆட்சி செய்யற மாநிலங்களை வளர்ச்சியை கண்டுட்டீங்களா? இந்தியா வளரும் நாடுகள் பட்டியலே இல்லை, அதுக்கு பதில் வச்சிருக்கீங்களா? இருக்கா? பசியோடு இருக்க நாடுகளின் குறியீடுல இந்தியா எத்தனை இடத்துல? ஏதாவது சொல்லாதீங்க தம்பி.
இப்ப விஜய் பேசுறப்ப வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து எளிய மக்களுக்கான கட்சி, வேற இந்த பண்ணையார்களுக்கான கட்சி கிடையாது, பண்ணையாளர் பண்ணையார்களோட ஆட்சி முறையை ஒழிக்கணும்.
எளிய மக்களுக்கான கட்சிக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எதுக்கு? மக்களை படிக்கிறதுக்கு பீகார்ல இருந்து அங்கிருந்து இங்கிருந்து ஆள் கொடுத்து வந்து வீக வகுப்பாளர்கள், அது எளிய மக்களுக்கான கட்சி இல்ல. பிராண்டிங், எளிய மக்களுக்கான கட்சி எதுக்கு பிராண்டிங் பண்ணுது? எதுக்கு புரியலையே. இந்த இந்த வீக வகுப்பாளர்கள்ங்கிறத தேர்தல் அரசியலை தான் குறி வைப்பாங்க, மக்கள் அரசியலை பேச மாட்டார்கள். மக்களின் அரசியலை பேசுறவர்கள் மக்களிடமிருந்து மக்களை படித்து மக்களின் பிரச்சனைகளை கேட்டு பிரச்சனைக்கான காரணங்களை கேட்டு அந்த பிரச்சனைக்கான தீர்வை கொண்டு போறதுதான் மக்களுக்கான அரசியல். அப்படி செய்யலையே.
ஆனா அவங்க தேர்தலுக்கான கூட்டணிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க சார்.
பண்ணையார் முறையை ஒழிக்கணும்னு அவரே சொல்றாரு.
அந்த பிரசாந்த் பிரசாந்த் கிஷோர் வந்து அவன் விஜய் கட்சியோட வந்து தேர்தலுக்கான
எதை ஆ பிரசாந்த் கிஷோர் பீகார்ல ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு. அந்த கட்சியோட தம்பி விஜயோட கட்சி கூட்டணி வைக்க போதா?
இல்ல தேர் தேசிய அரசியலுக்கு கொண்டு போற மாதிரியான சூழ்நிலையை உருவாக்குவோங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அவரு.
இது
சார், இதுல சார் இப்ப விஜய்
சரி, அது அவர் நிலைப்பாடு.
பண்ணையார்
பேசும்போது நல்லவர்கள் வந்து புதுசா கட்சி ஆரம்பிச்சா, இது நல்லவர்கள் புதுசா கட்சி ஆரம்பிச்சா எல்லாரும் வரவேற்பார்கள் பேசியிருக்காரு.
நல்லவர்களை வரவேற்கத்தான் செய்வாங்க. அது காலங்காலமா நடந்தானே இருக்கு.
இந்த பண்ணையார் அகற்றுவோம்னு சொல்றாரு சார் விஜய் சொல்லியிருக்காரு.
யாருன்னு சொல்லணும். பண்ணையார் ஆட்சி, பரம்பரை ஆட்சி, அதை அகற்றுவோம்னா இப்ப நான் சொல்றேன், நான் வந்து எங்களுடைய அரசியல் எதிரி இந்த நிலத்தில் நச்சு அரசியல், நாச அரசியல், தீய அரசியல், இந்த ஊழல் லஞ்ச அரசியல், இந்த மது மத போதை அரசியல், இதையெல்லாம் கொண்டு வர்றது திமுக தான். அதை ஒழிக்கணும்னு நினைக்கிறேன். என் இனத்தை கொன்னது காங்கிரஸ், கூட நின்னது திமுக. தமிழ் தமிழர் என்று பேசி தமிழ் மொழியை அழிச்சு தமிழர் உரிமையெல்லாம் பறிச்சு இந்த நிலத்தின் வளத்தையெல்லாம் நாசமாக்கின கட்சி ஆட்சிகள் இதுதான். இந்த நிலத்தில் இருக்கிற தீய அரசியலுக்கான நச்சு வேர் திமுக. அதை நாங்க எதிர்க்கிறோம், ஒழிக்கணும்னு நினைக்கிறோம். அப்படி எதை சொல்லணும்ல, சொல்லணும்ல. மதவாத சக்திங்கிறீங்க பாஜக. பாஜக கொண்டு வந்து கால் உண்ட வச்சது யாரு? காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் இந்த மத கோட்பாட்டுல என்ன வேறுபாடு? ஒருத்தன் இடிப்பான், ஒருத்தன் இடிக்க அனுமதிப்பான். ஒருத்தர் சவுண்டா we are all Hindu சும்மா, பக்கத்துல ஒருத்தர் வந்து எஸ் we are all Hindu சும்மா. அது சவுண்ட் இந்துத்துவா, சாப்பிட்டு இந்துத்துவா, வேற ஏதாவது மாறுதல் இருக்கா? சரி, இப்ப நீங்க சொல்ற மொழி கொள்கையிலேயே காங்கிரசின் நிலைப்பாடு பிஜேபியிலிருந்து வேறுபாடு ஒண்ணுமே இல்லையே. அப்புறம்
அதே போல விஜய் பேசுறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு போல மீண்டும் ஒரு புரட்சி தமிழகத்தில் நடக்கும்னு சொல்றாரு.
தம்பியினுடைய நம்பிக்கை வெற்றியடைய நான் வாழ்த்துறேன். மகிழ்ச்சி.